ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி AIR INDIA விமானம் ஒன்று வந்து அகமதாபாத்லேருந்து லண்டன் கேட்விக் போக வேண்டி புறப்பட்டுச்சு. எல்லாரும் சந்தோஷத்தோட கிளம்புனாங்க. பட் ஃப்ளைட்டு கிளம்புன ஒரு நிமிஷத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகள், இன்க்ளூடிங் கேபின் க்ரூ, பைலட் எல்லாரையும் சேர்த்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் அப்படின்னு நியூஸ்லலாம் சொன்னாங்க. அதில் வந்து ஒரே ஒரு ஆள் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிச்சிருக்காங்க. அந்த பேச பேசஞ்சர் மட்டும் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. மீதம் எல்லாருமே வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி இறந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸஸ் வந்துட்டுருக்கு. இறந்த அனைவருக்கும் நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அவங்களுடைய குடும்பம் மற்றும் அவர்களை இழந்து வாழ்கிற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து கடவுள் தான் வந்து ஒரு நிம்மதி கொடுக்கணும். ஆக்சுவலாக நான் வந்து இந்த வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, என்னால் வந்து இந்த சோஷியல் மீடியாஸில் வந்து நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்க முடிஞ்சிச்சு. நான் ஏன் அதை மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா வந்து, இப்போ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இப்போ ஒரு ஏர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா அது வந்து அதுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் ரீசன்ஸ் இருக்கலாம். பல பல விஷயங்கள்னால ஏர் ஆக்சிடென்ட் நடக்கும். அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ பார்க்குறனாலையோ இல்லை ஒரு ஃபோட்டோ பார்க்குறனாலையோ இல்லை அந்த மாதிரி விஷயங்கள்னால நம்மளால் வந்து அதை வந்து அதோட ரூட் காஸ் என்ன அப்படின்றத வந்து கண்டிப்பான முறையில் கண்டுபிடிக்கவே முடியாது. அதை வந்து ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் போய் அது அதை வந்து ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அதுலேருந்து கலெக்ட் பண்ணி அது அது ஒரு பெரிய ஒரு லாங் ப்ராசஸ் ஆக்சுவலாக. அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அதோட ஆக்சுவல் ரூட் காஸ் என்ன அப்படின்றதே தெரிய வரும். ஆனால் வந்து இப்போ சோஷியல் மீடியாஸு எக்ஸ் எஸ்பெஷலி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் கூட அந்த டிஆர்பி ரேட்டிங்ஸ்க்கு வேண்டி வந்து ஜஸ்ட் ஒரு ரேண்டமாக மக்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ரொம்ப தவறான விஷயம். ஏன் அப்படின்றதுக்கான நான் ஒரு காரணங்கள் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த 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 ஆக்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து ரெண்டு மேஜர் கார்பரேட்ஸ் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. பொதுவாக ஜென்ரலாக பார்க்கும்போது ரெண்டு மேஜர் கார்பரேட்ஸ். ஒன்று வந்து இந்த விமானத்தை உருவாக்குற மேனுஃபேக்சரர், இன்னொன்று வந்து இந்த விமானத்தை ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிற ஆப்ரேட்டர். ஆப்ரேட்டர்னு சொல்லும்போது ஓனர்னு சொல்லலாம். இப்போ AIR INDIA அப்படின்றது வந்து இந்த விமானத்தை வச்சுக்கிறாங்க, அவங்க வந்து ஃப்ளை பண்ணுறாங்க அந்த விமானத்தை வச்சு. அந்த விமானத்தை உருவாக்குனது யார் அப்படின்னா அந்த போயிங் அப்படின்ற அந்த பேர். இந்த ரெண்டு நேமும் நீங்கள் கேட்டிருப்பீங்க, போயிங், AIR INDIA அப்படின்ற அந்த ரெண்டு நேமும் மோஸ்ட்லி எல்லா நியூஸ் மீடியாஸ்லேயும் சோஷியல் மீடியாஸ்லேயும் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து ஃபுல் ரூமர்ஸ், அது ரூமர்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த ரெண்டு கார்பரேட்ஸை சுற்றி தான் வந்துட்டுருக்கு. அதில் வந்து நிறைய மீ மீடியாஸில் வந்து ரொம்ப அந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து ஜென்ரலைஸ் பண்ணி அதை வந்து ஒரு பப்ளிக் அது அந்த ஆக்சுவலாக இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து இதெல்லாமே வந்து ஸ்பெகுலேஷன்ஸ். அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க என்ன திங்க் பண்ணுறாங்க, என்ன அதை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு ஒப்பீனியன் சொல்கிற ஒரு விஷயம் தான் அங்கே நடந்துட்டு இருக்குது. பட் இது எந்த மாதிரி பப்ளிக் அஃபெக்ட் பண்ணணும்னா எல்லா பாஸ் எல்லா மக்களுமே பப்ளிக்லேயே இருக்கிற இல்லை ஆடியன்ஸாக இருக்கிற எல்லா மக்களுமே வந்து ஏர் ட்ராவல் பண்ணியிருக்கணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்து இது வரைக்கும் வாழ்க்கையில் ஏ ஏர்க்ராஃப்டில் ட்ராவலே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்கும்போது ஒரு ஒரு விதமான ஒரு பயம், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாமே வந்து வரும், நேச்சுரலாகவே வரும். இப்போ நம்ம வந்து ஒரு ஏர்க்ராஃப்ட்டுக்குள்ளாடி போய் உட்காந்துருக்கோம், அங்கே ஜஸ்ட்டு you know அந்த சைடில் வந்து ஒரு சின்ன கிராக்கு இல்லை நம்ம மேலே ஏதாவது ஒரு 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 சின்ன ஒரு சின்ன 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 விஷயங்களெல்லாம் நம்ம பார்ப்போம். ஒன்றுமே இல்லாமல் அந்த என்டர்டைன்மெண்ட் சிஸ்டத்தோட அந்த இதில் சின்ன கீறல்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு சும்மா அந்த ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுப்பாங்க ஆட்கள். சில இந்த இப்போ விண்டோ சைடில் வந்து இந்த ஃப்ரேம்ஸ் இதில் எல்லாம் சின்ன சின்ன ஃப்ரேம்ஸ்னால் இந்த உள்பக்கம் இன்டீரியரில் இருக்கிற சின்ன அதுலலாம் இருக்கிற இது எல்லாத்தையும் கூட ஆட்கள் வந்து சில டைம் பயப்படுவாங்க. சில ஏர் இண்டியா ஃப்ளைட்ஸ்லாம் முன்ன காலங்கள்லாம் நான் வந்து நிறைய நியூஸில் கேள்விப்பட்டிருக்கேன், சீட்ஸ் எல்லாம் ஆடும் அப்படின்வாங்க. எல்லாம் இதை மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பப்ளிக்கை வந்து ரொம்ப பயப்பு பயமுறுத்தும். அதுவும் குறிப்பாக ஏர் ட்ராவல் பண்ணி பண்ணாத பப்ளிக்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள ரொம்பவே பயமுறுத்தும். இதில் வந்து மக்கள் வந்து ஜென்ரலைஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த ஆக்சிடென்ட்ஸும் இப்போ நடந்த ஆக்சிடென்ட்ஸு இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி இந்த போயிங் அப்படின்ற அந்த மேனுஃபேக்சரர் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணது மாதிரி இப்படி எல்லாம் ரொம்ப ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து நடந்துட்டுருக்கு. என்னால் வந்து இன்ஃபேக்ட் இப்படி கூட வீடியோஸ் பார்க்க முடிஞ்சிச்சு சோஷியல் மீடியாஸில், முடிஞ்ச வரைக்கும் போயிங் ஏர்கிராஃப்டை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து ஒரு விதமான ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணும். ஏன்னா பப்ளிக்கு வந்து போயிங் ஏர்கிராஃப்ட் என்னது, வேறு எந்த ஏர்கிராஃப்ட் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு பெரிய அளவு ஐடியா இருக்காது. ஸோ போயிங் ஏர்கிராஃப்டை தவிர்த்துருங்க தவிர்த்துருங்க அப்படின்றப்போ அவங்க டோட்டலாக ஏர் ட்ராவலே தவிர்த்துருவாங்க. இதனால் பாதிக்கப்பட போகிறது என்னமோ மக்கள் தான். ஏன்னா அவங்க ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ண வேண்டியதை வந்து வேறு வே ஆஃப் ட்ராவலில் தான் வந்து அதுக்கப்புறம் கழிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதில் வந்து ஈவன் என்னால் இப்படி கூட பார்க்க முடிஞ்சிச்சு, இந்த மைலேஜுக்கு வேண்டி குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணாங்க, சேஃப்டியை காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. நோ, அப்படியெல்லாம் வந்து இதெல்லாமே வந்து இந்த மேலோட்டம் அப்படின்னு அந்த நுனிப்புல் மேய்ந்தார் போல் அப்படின்னு சொல்லி தமிழில் ஒரு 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 வார்த்தை சொல்லுவாங்க. அப்படின்னா ஜஸ்ட் இந்த மேலோட்டமாக சும்மா அப்படி லைட்டாக இப்படி சர்ச் பண்ணிட்டு வந்து ஏதோ ஜஸ்ட் சொல்கிறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் பண்ணுறதுனால வர்றது. அதனால தான் இந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணுறது. மைலேஜுக்காக வந்து குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணாங்க, மைலேஜுக்காக வந்து அந்த ஃப்ளைட்டை வாங்குனாங்க, மைலேஜுக்காக வந்து இந்த ஃப்ளைட்டை வாங்க, இப்படி பார்க்க முடியுது. அப்புறம் சிலவங்க வந்து ஐஎஃப்இ சிஸ்டம்ஸ் வந்து அதுக்கு ப்ரீவியஸ் செக்டரில் ஒர்க் ஆகலை, அதனால தான் வந்து இதெல்லாம் நடந்திருக்கலாம், ஏற்கனவே வார்னிங் நிறைய கொடுத்துருச்சு, இப்படி வந்து பல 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 இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து இது வந்து எப்படி கடைசியில் வரும்னா இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடட் அப்படின்ற மாதிரி பப்ளிக் மேலே தான் ஒரு மாதிரி ஒரு வித விதமான ஒரு பயம், ஒரு விதமான ஒரு பதட்டம் இதெல்லாம் வரும். ஆக்சுவலாக ஏர்கிராஃப்ட் அப்படின்றது வந்து ஒரு சேஃபஸ்ட் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்னு நான் சொல்லுவேன் ஏர் ட்ராவலை. ஏன்னா நீங்கள் வந்து இப்போது கூகுள் உங்களோட ரிசர்ச் மெட்டி பண்ணுற டூல்ஸ் இருக்கும் இல்லையா, கூகுள் அப்படி இப்படின்னு எதாவது வச்சுருப்பீங்கல்ல, அதுக்குள்ளாடி எல்லாம் நீங்கள் போய் ஒன்று ரிசர்ச் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நடந்த ஏர் ட்ராவல் கவுண்டபிள் கணக்கில் தான் இருக்கும். ஏர் ட்ராவலில் நடந்த ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே வந்து ஆனால் வந்து மத் மற்ற மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் இருக்குல்ல, இப்போ எக்ஸாம்பிள் வந்து road road accidents, rail accidents, ஷிப்பில் போகிறது, இந்த மாதிரிப்பட்ட இதுலலாம் கூட ரொம்ப ஆக்சிடென்ட்ஸ் நடந்து நிறைய உயிர்கள் போகுது. ஆனால் ஏன் வந்து ஏர்கிராஃப்ட் ஒரு ஒரு ஏர் கிராஷ் நடந்துச்சுன்னா இவ்வளோ ஹைப் ஆகுது அப்படின்னா அதுதான் அதுதான் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியோட ஒரு ஒரு மோசமான ஒரு ஜோன். ஏன்னா அது ஒரு ஒரு பப்ளிக் அட்டென்ஷன், இமீடியட்டாக வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். இது வந்து இந்த ரீசன் வந்து ஒரு காரணம் எதுக்குன்னா, முன்ன காலங்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, இப்போல்லாம் வந்து அது ரொம்ப கம்மி. எதுனா ஏர்கிராஃப்டை ஹைஜாக் பண்ணுற அந்த ஒரு விஷயம். ஏன்னா இப்போ ரொம்ப செக்யூரிட்டி ரீசன்ஸ், அதை ஒவ்வொரு ஒவ்வொரு டெவலப் ஒவ்வொரு விஷயமா இந்த டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இந்த நைன் லெவன் அட்டாக் நடந்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப வந்து சேஃப்டி மெஷர்ஸ்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து ரொம்பவே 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 ரொம்ப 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 ரேர் ஏர்கிராஃப்ட் ஹைஜாக் நடக்கிறது. பட் முன்ன காலங்களெல்லாம் ஹைஜாக் நடந்தது. இன்ஃபேக்ட் இந்த இந்த ஏர் இண்டியாவோட அந்த டைமில் வந்து AIR INDIA பிராண்ட் நேமில் கிடையாது, அப்போ வந்து இந்தியன் ஏர்லைன்ஸ்னு இருந்துச்சு. அப்போ கூட வந்து இந்த ஹைஜாக் நடந்துச்சு. இந்தியன் ஏர்லைன்ஸோட ஒரு விமானத்தை வந்து ஹைஜாக் பண்ணாங்க. பட் எதுக்கு அந்த ஹைஜாக்கிங் நடக்கு அப்படின்னா, இமீடியட்டாக வந்து மீடியா ஹவுசஸ் எல்லாம் வந்துருவாங்க, ஃபுல் ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். அந்த அந்த ஹைஜாக் பண்ணுற அந்த டெரரிஸ்ட்டு, அந்த மோட்டோ இருக்கிற ஆட்களுக்கு வந்து, அது யாராக இருக்கலாம், டெரரிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை வேறு ஆட்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மோட்டோ இருக்கும், இந்த ஏர்க்ராஃப்ட் ஹைஜாக் பண்ணி நமக்கு இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து கொண்டு வரதுக்கு, அதை வந்து பப்ளிக் பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு வேண்டி வந்து ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணுவாங்க. அப்போ வந்து இமீடியட்டாக எல்லா மீடியாஸும் கவர் பண்ணுவாங்க, எல்லா நேஷனலும் வந்து அலர்ட் ஆகும், இது ஒரு ஒரு வேர்ல்டு வைடு நியூஸாகவே மாறிடும். ஸோ ஒரு ஒரு இன்ஸ்டன்ட் பப்ளிசிட்டி அவங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயங்களும். ஏர் ஆக்சிடென்ட்ஸ்லாம் ஏன் இவ்வளோ பெரிய அளவில் பேசப்படுது அப்படின்னா, கண்டிப்பாக பேசப்பட வேணும், மக்கள் எல்லாம் அவேராக இருக்கணும். பட் அதை வந்து இவ்வளோ ஹைப் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் வந்து இதுதான். இமீடியட்டாக வந்து டிஆர்பி கிடைக்கும், இமீடியட்டாக வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு குட் ரீசன் தான். இப்போ வந்து நம்ம வந்து அதை ஹைப் பண்ணோன்னா கண்டிப்பான முறையில் அதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, ஆப்ரேட் பண்ணுறவங்க, அவங்க எல்லாம் வந்து ஒரு ப்ரெஷரில் வந்து பண்ணுவாங்க. ஓகே, நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணால் இந்த மாதிரி நடக்கணும். பட் அதர்வைஸ் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி ரொம்ப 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 ஹைலி ரெகுலேட்டட் இண்டஸ்ட்ரி. நீங்கள் யாராவது அதில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரியும். ஏன்னா அது வந்து ஒவ்வொரு விஷயங்களும், ஒவ்வொரு சின்ன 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 விஷயங்கள் வரைக்கும் வந்து ரொம்ப ரெகுலேட்டடாக, அந்த அளவு ரெகுலேஷன் இருக்கிறனால தான் அந்த ஏவியேஷன் வந்து ஏர்லைன் எல்லாம் ஆப்ரேட் பண்ணுறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு மார்ஜினலி ப்ராஃபிட்டபுளாக இருக்குமே இருக்குமே தவிர ஒரு IT company run பண்ணுற மாதிரி ரொம்ப ஒரு ப்ராஃபிட் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அது வந்து எல் எல்லா இடங்கள்லையும் நம்ம குவாலிட்டிக்கு வந்து இவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களோட ப்ராஃபிட்ஸ், சேஃப்டிக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களோட ப்ராஃபிட்ஸ் வந்து ஷ்ரிங்க் ஆகும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால வந்து என்னோட ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த சோஷியல் மீடியாஸில் பார்க்குற வீடியோஸ் எல்லாத்தையும் உங்கள் மைண்டுக்குள்ளே எடுங்க, ரிசர்ச் பண்ணுங்கள், படிங்க, லாஜிக்கலாக திங்க் பண்ணுங்கள். ஜஸ்ட் அவங்க வந்து இந்த நுனி பொருள் மேய்ந்தார் போல் அப்படின்ற மாதிரி சொல்கிற இன்ஃபர்மேஷன்ஸை எடுத்து உங்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்காதீங்க. ஏன்னா நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். நான் வந்து கொஞ்சம் சொன்ன குறிப்பாக சொன்ன ஒரு விஷயம் வந்து மைலேஜை பற்றி பேசினாங்கன்னு. அது தவிர வந்து நிறைய இப்போ இந்த எஸ்பெஷலி இந்த ஆக்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு சில ஆட்கள் வந்து சொல்கிறாங்க இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு. ஒரு சில பேர் சொல்கிறாங்க அதில் வந்து லேண்டிங் கியர்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்டெண்டட் கண்டிஷன். லேண்டிங் கியர்னா அந்த ஆக்சில் டயர்லாம் ஃபிக்ஸ் ஆகிருக்கிற ஆக்சில் இருக்குல்ல விமானத்துக்கு, இப்போ நம்ம காருக்கெல்லாம் ஆக்சில் இருக்கிற மாதிரி அதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கும். ஸோ அது வந்து எக்ஸ்டெண்டடாக இருந்துச்சு.
அப்புறம் வந்து சில ஆட்கள் பேர்ட் ஸ்ட்ரைக் அப்படின்றாங்க. இப்படி ஒரு ஒரு ஏர் ஆக்சிடென்ட்ஸ்க்கு வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் ரீசன்ஸ் இருக்கும். அது எல்லாமே வந்து த்ரூ ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷனில் மட்டும்தான் வந்து வெளியே கொண்டு வருமே தவிர முடியுமே தவிர, நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்பெகுலேஷன்ஸ் பண்ணுறது, சும்மா ஜஸ்ட் பார்க்குறது. இது ஒரு நல்ல ஒரு பழமொழி இருக்குது, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற மாதிரி அந்த பழைய காலத்தில் இந்த இந்த சொன்ன இந்த மொழிக்கேற்ப நம்ம பார்க்குற வீடியோஸு, விஷுவல்ஸு எல்லாமே வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு சைடு தான். பட் அதோட ஆக்சுவல் ரூட் காஸ் என்ன அப்படின்றது வந்து அவங்க தான் கண்டுபிடிச்சி சொல்லணும். அதுக்கான இன்வெஸ்டிகேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்ற அந்த ஒரு ஆ இது கூட ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. இந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்றது வந்து ஆக்சுவலாக ஏவியேஷன் டேர்மில் அப்படி ஒரு பிளாக் பாக்ஸ்ன்றதே கிடையாது. ஆனால் வந்து இந்த இந்த நேம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, பண்டகால் பழைய காலங்களில் வந்து இந்த ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும்போது இந்த பாக்ஸை எடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து இந்த மீடியாவுக்கு வந்து அதுக்கு ஆக்சுவல் நேம் என்ன அப்படின்னு தெரியாதனால அந்த மீடியாஸ் அதை வந்து இப்படி ரிப்பீட்டட்லி சொல்லி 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 அது வந்து பப்ளிக் மத்தியில் பிளாக் பாக்ஸ் அப்படின்ற ஒரு டேர்ம்லேயே ஆயிடுச்சு. பட் இன்னைக்கு வரைக்கும் அது ஏவியேஷன் டேர்ம்ஸில் வந்து பிளாக் பாக்ஸ் அப்படின்றதே கிடையாது. அது வந்து இன்ஃபேக்ட் பிளாக் கலரில் இருக்காது. அது அதுக்குள்ளாடி உள்ள சீக்ரெட் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்றனால தான் வந்து அதை பிளாக் பாக்ஸ்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஆக்சுவல் ரீசன் என்னன்னு இதெல்லாம் எவால்வ் ஆனது இந்த மீடியாஸ்னால தான். ஸோ இப்படி தான் மீடியா வந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், இல்லை ப்ரொமோட் பண்ணணும், இல்லை ஒரு விஷயத்தை இப்படி எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சாங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். அதுதான் அதோட ஒரு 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 நல்ல சைடும் ஒரு கெட்ட சைடும். ஸோ நான் இப்போ அந்த பிளாக் பாக்ஸ் கெட்டதுன்னு சொல்லலை, பிளாக் பாக்ஸை எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக அந்த பிளாக் பாக்ஸ் வந்து பிளாக் கலரில் இருக்காது, நல்ல பிரைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஏன்னா ஏதாவது இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி இந்த மாதிரி இருக்கும்போது அதை வந்து இமீடியட்டாக அட்டென்ஷன் கிடைக்கணும், அதை ரெக்கவர் பண்ணணுன்றதுக்காக. அது வந்து ரொம்ப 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 heavy heavy in the sense ஸ்ட்ராங்கான மெட்டல்ஸில் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஃபயர், எவ்வளோ பெரிய ஃபயர் ஆனாலும் சரி, எவ்வளோ பெரிய கிராஷ் ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் அது டேமேஜ் ஆகாது. அந்த மாதிரி அதை வந்து வெளியே ஒரு கேசிங் கொடுத்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டு பாக்ஸஸ் இருக்கும். ஒன்று வந்து சிவிஆர், ஒன்று வந்து எஃப்டிஆர். சிவிஆர்ன்றது காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். அது வந்து இந்த காக்பிட்டுக்குள்ளாடி, காக்பிட்னா அந்த பைலட் உட்காந்துருப்பாங்க இல்லை, ஒரு சின்ன இந்த ஃப்ரண்ட் போர்ஷன், அதுக்குள்ளாடி இருக்கிற ஃபுல் ஆரல் ஆடியோ ரிலேட்டடான ஆடிபிள் இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பைலட் டு பைலட், ரெண்டு பைலட் பேசிக்கிறது, இல்லை மூணு பைலட், பெரிய பெரிய ஏர்க்ராஃப்டில் வந்து நாலு சீட் நாலு பைலட்ஸ் கூட இருப்பாங்க. ஸோ அவங்க மாறி மாறி பேசிக்கிறதாகட்டும், இல்லை அவங்க வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் கிட்ட பேசுகிறதாகட்டும், அவங்க வந்து பேசஞ்சர்ஸ்க்கு சில அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும். ஸோ இப்படி அவங்க பேசுகிறது, ப்ளஸ் வந்து இந்த காக்பிட்டுக்குள்ளாடி வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்து சில டைம் ஏதாவது எமர்ஜென்சி, இல்லை ஏதாவது அலர்ட்டு, ஏதாவது அலார்ம்ஸு, இந்த மாதிரியெல்லாம் வர சவுண்ட்ஸு, எல்லா சவுண்ட் ரிலேட்டடான விஷயங்களும் அதை ரெக்கார்ட் பண்ணி, ஏன்னா அங்கங்கே மைக்ஸ் இருக்கும் ஒவ்வொரு இடங்களையும், அது வந்து ரெக்கார்ட் பண்ணி இந்த எஃப்டி சிவிஆருக்குள்ளாடி வச்சுக்கும். காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர், அது வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா எஃப்டிஆர், ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர். இது வந்து டிஜிட்டலான டேட்டாஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கும். டிஜிட்டல் மட்டும் கிடையாது, இப்போ நம்ம மெக்கானிக்கலாக கொடுக்குறதையும் வந்து அது வந்து டிஜிட்டல் இன்புட்ஸை கன்வெர்ட் பண்ணி உள்ள சேவ் பண்ணி வச்சுக்கும். அது எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸாக இருக்கும்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, இன்ஜின் த்ராட்டில் கொடுத்தாங்க, ஃபியூல் ஆன் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி ஆகும்னா ஆக்சுவலாக டைம் பேஸ் பண்ணி வந்து சேவ் பண்ணி வச்சுக்கும். ஸோ இந்த காக்பிட் வாய்ஸும் வந்து டைம் பேஸ் பண்ணி இத்தனை இத்தனை மணிக்கு இத்தனை மணி இத்தனை நிமிடம் இத்தனை செகண்ட் இத்தனை மைக்ரோ செகண்டில் வந்து இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சிவிஆர் அப்படி தான் பண்ணுவோம், எஃப்டிஆர் அப்படி தான் பண்ணுவோம். இந்த ரெண்டுமே அப்படி பண்ணுறனால இதை ரெண்டையும் சிங்க் பண்ணி அவங்க வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. இந்த இந்த விஷயத்தை பைலட் பண்ணப்போ அவர் என்ன பேசிக்கிட்டாரு, அவங்க இந்த பேசும்போது இங்கே என்ன ஆக்ஷன் பண்ணாங்க இப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஒரு பெரிய ஒரு இது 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 ஜஸ்ட் இந்த ரெண்டு பாக்ஸஸ் மட்டும் ரிசர்ச் பண்ணுறனாலையும் அது வந்து ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்காது. அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேட்டரான அந்த AIR INDIA மாதிரி பட்ட இதில் போய் அதோட பேக் ஹிஸ்ட்ரிஸ் எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க, இதை எப்படி மெயின்டைன் பண்ணாங்க, என்னைக்கு என்ன நடந்துச்சு. அது ஒரு ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ். இதில் வந்து நம்ம வந்து ஒன்லி வந்து டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்டை மட்டும் மட்டுமே இந்த மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இன்ஜின் ஃபெயிலியராக இருக்கும், அப்புறம் வந்து இந்த லேண்டிங் கியர் ஃபெயிலியராக இருக்கலாம், இல்லைனா ஏர்க்ராஃப்ட்டை மெயின்டைன் பண்ணலை அப்படி இப்படின்ற மாதிரி பேசுவாங்க. பைலட்டே வந்து சில கேசஸில் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், ஹியூமன் எரர்ஸ் இதெல்லாம் வந்து அன்அவாய்டபிள். ஸோ இப்படி என் எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லிட்டு இன்ஃபினிட்டி நம்பர் ஆஃப் ரீசன்ஸ் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ஸ்க்கு பின்னாடி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸில் பார்க்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்துக்கிட்டு எந்த விதமான ப பதட்டமும் பயமும் பட வேண்டாம். நீங்கள் வந்து சந்தோஷமாக நீங்கள் நினச்சிருக்கிற பிளான், ட்ராவல் பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து உங்கள்கிட்ட என்ன கேட்டுக்கிறேன்னா, எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சாலும் அதை கேளுங்க, லாஜிக்கலாக யோசிங்க, ரிசர்ச் பண்ணுங்கள். பிளைண்டாக வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அதை நினச்சிக்கிட்டு அதை அதை ப்ராசஸ் பண்ணாதீங்க. நான் வந்து இங்கே கார்ப்பரேட், AIR INDIA ஒரு கார்ப்பரேட்டு, போயிங் ஒரு கார்ப்பரேட், இவங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இங்கே நான் வரல. என்னோட இன்டென்ஷன் என்னென்னா பப்ளிக் ஃபியரை வந்து எடுக்கணும், இந்த மிஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் போகக்கூடாது. ஆக்சுவலாக அதில் வந்து நிறைய மிஷின் மிஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த லேண்டிங் கியரை பற்றி சொல்லும்போது கூட நெக்ஸ்ட் டைம் வந்து பப்ளிக் வந்து பார்க்கும்போது ஒரு ஏர்க்ராஃப்ட் இப்போ லேண்ட் ஆக வருது அப்படின்ற சுச்சுவேஷனில் அதுக்கு லேண்டிங் கியர் எக்ஸ்டெண்டடில் இருக்கும். ஸோ பப்ளிக் அதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த மாதிரி எங்கேயோ சேவ் பண்ணியிருந்த மெமரிஸ் எல்லாமே ஞாபகம் வரும். இது ஏதோ பிரச்சனையில் இருக்குது, அது பிரச்சனையாக இருக்குது, இல்லை அவங்க ட்ராவல் பண்ணுறதா இருக்கலாம். அதுவுமே அதில் வர்றதுமே வந்து அவங்க ரொம்ப ஓவர் காம்ப்ளிகேட் பண்ணுவாங்க, ஓவர் திங்கிங் மாதிரி போயிடும். ஸோ அதெல்லாம் வேண்டாமே, ரொம்ப சிம்பிளாக வச்சுப்போம். எல்லாமே ரொம்ப சேஃபாக இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குது. இது மாதிரி ஒன்று எங்கெங்கேயோ ஒரு ஒரு ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. பட் அதிலிருந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டடி, நம்ம மட்டும் கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே அவங்களுமே வந்து ஒரு ஸ்டடி எடுத்துக்கிறாங்க. எடுத்து அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. இவங்க பேக்ல எல்லாம் ரொம்ப ரெகுலேட் ரெகுலேட்டரி பாடிஸ் இருக்காங்க, ரொம்ப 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 ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குது. ஸோ எந்த பயமும் வேண்டாம். Still A V air aircraft and air travel is the safest mode of transport. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஆனாலும் இந்த விபத்தில் உயிரிழந்த அந்த மக்கள் அனைவருக்கும், அவங்க ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள். அது வந்து நம்மளை நம்ம ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிளாக் டே. அது சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஓகே, நம்ம இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Until then, bye.